திருவாரூர் மாவட்டம் காரியாங்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டதாக கூறப்படுவது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பள்ளி வளாகத்திற்குள் புகுந்த மர்ம நபர்கள் மது அருந்தியும் சமையல் கூடத்தில் இருந்த பொருட்களை சேதப்படுத்தியதாகவும் ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரவி. வணக்கம் ரவி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் அந்த காரியாங்குடி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வந்து அந்த இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில வந்து காரியாங்குடி, நெம்மேலி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து பயின்று வருகின்றனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த பள்ளியில வந்து காலை உணவு திட்டத்தின் கீழே சமைப்பதற்காக சமையலர்கள் காலையில வந்து பார்த்தபோது சமையலர் இருந்த பொருட்கள் வந்து உடைத்து நொறுக்கப்பட்டிருந்தன. அதே போன்ற மளிகை பொருட்களும் சிதறி கிடந்துள்ளது. மேலும் இந்த பள்ளியில் உள்ள மாணவர்கள் குடிநீர் இருந்த இந்த பிளாஸ்டிக் குடிநீர் தொட்டி, மேல்நிலை தொட்டி வந்து உடைக்கப்பட்டு அதில் மலத்தை கொட்டி வைத்துள்ளதும் தெரிய வந்தது. மேலும் பள்ளி வளாகத்தில் இருந்த வாழை மரங்கள் சேதப்படுத்தப்பட்டு தென்னை மரம் உள்ள தேங்காய்கள் வந்து பறிக்கப்பட்டு வந்தன. குறிப்பாக அங்கு வந்த மர்ம நபர்கள் அங்கு அந்த சமையல் அறையில் வந்து சிக்கன் சமைத்து சாப்பிட்டு விட்டு அதை அங்கேயே போட்டுவிட்டும் சென்றுள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் உடனடியாக தலைமை ஆசிரியருக்கு தகவல் கொடுத்தனர். அதே போன்று ஊர் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தினர். இதனையடுத்து பள்ளி முன்பு திரண்ட அந்த பெற்றோர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் வந்து குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என போலீசாருக்கு வேண்டுகோள் விடுத்தனர். இது குறித்து திருவாரூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த பள்ளியில் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களும் படித்து வருவதால் இதில் வந்து சாதிய ரீதியான பிரச்சனைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை என்றும், அதேபோல் குடிபோதை ஆசாமிகள் தான் இதை செய்துள்ளனர் என்றும் போலீசாரின் முதற்கட்ட தகவல் தெரிய வந்துள்ளது. அதேபோன்று சமையலர்கள் பொருட்கள் உடைக்கப்பட்டு குடிநீர் தொட்டி உடைக்கப்பட்டிருந்ததால் சமையலர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இதனை அணுகியதால் மாணவ மாணவிகள் இந்த தண்ணீரை சமையலுக்கு பயன்படுத்தாத நிலையும் மாணவ மாணவிகள் பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.